First வந்து நான் எப்போ அவர் வந்து ஓபிஎஸ்ன்னு ஒப்புக்கு சப்பானின்னு பேர் கொடுப்பேன்.
ம்.
அதான் அவருக்கு எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் ஓபிஎஸ்.
ம்.
அவர் வந்துட்டு ஃபஸ்ட் இவங்களுக்கெல்லாம் அரசியல் அறிவு என்ன இருக்குதுன்னு சொன்னோன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஏஜென்ட்டை வச்சு அந்த ஏஜென்ட்டை வச்சு அமித்ஷா பையனோடு பேசி அப்படி தான் இவங்க அரசியல் பண்ணுறது. இவங்களுக்கு டெஃபினட்டாக யாருக்குமே டைரக்ட் கான்டாக்ட் கிடையாது, மோடியோடையோ இல்லாட்டி யாரோடையுமே கிடையாது.
ம்.
எவனோ ஒருத்தங்க சொல்லுவான் எனக்கு அமித்ஷா பையன் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற அரசியல்லாம் எனக்கும் தெரியும், நான் பார்த்துருக்கேன் நிறையா.
ம்.
ஓகே, அவராக அவரோட அரசியல் வாழ்க்கையை அவராகவே கெடுத்துக்கிட்டார்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் பதவியில் இருக்கும்போது திமிர்த்தனம் வீட்டில் இருப்பாங்க. நான் இதை வந்து ஒரு பேக் இன்சிடென்ட் சொல்கிறேன். வந்துட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வந்து ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே
ம். ம். ம்.
I think it was January or February, இல்லை ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு நினைக்கிறேன், இல்லை January thirty first of two thousand seventeen நான் வந்து க- த- இது நாகர்கோயில் ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணி திருப்பி வந்துட்டு இருந்தேன். That is இந்த பிஜேபி கேசவ விநாயகம் தான் எங்கள் காரில் வந்துட்டு இருந்தார். இன்னொருத்தரும் பிஜேபி கார் தான், அவங்க காரில் தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் யதார்த்தமாக சொன்னேன், இந்த மாதிரி ஓபிஎஸோட முதல் மந்திரி பதவி காலியாக போகுது, வந்து சசிகலா வந்து அதை எடுத்துட்டு தான் வந்து சிஎம் ஆக ட்ரை சிஎம் ஆக போகிறான்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை மோடிக்கு வந்து ஓபிஎஸ் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இவரும் ஒரு டீ கடைக்காரரு, அவரும் ஒரு டீ, அதை அதை சொல்லலை நான் சொல்கிறேன், இது இவரும் ஒரு டீ கடைக்காரரு, அவரும் ஒரு டீ கடைக்காரரு, ஸோ ஆகையால ரொம்ப பிடிக்கும் அவரை.
ம். ம். <laughs> ஆ. ம்.
அப்போ நான் சொன்னேன், மோடிக்கு எவ்வளோ தான் அவரை பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இது டெஃபினட்டாக அவரோட பதவி இன்னும் இன்னொரு ஃபியூ டேஸில் கலந்துடும்னு சொன்னேன். That was I think I I think it was February first or second third அந்த தேதிக்குள்ளாரே.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு நாளில் வந்து உடனே நியூஸ் வந்துச்சு, இந்த மாதிரி சசிகலா எம்எல்ஏ அவர்களை எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு அவங்கள தான் சிஎம்மான்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இது.
ம்.
I think it was a Saturday, I think fourth or fifth February two thousand seventeen.
ம்.